அழகு கலை கலைஞர்களுக்கு பணத்திற்காக விருது விற்ற சம்பவம் ஒன்று இலங்கையில் இடம்பெற்றுள்ளது. வடக்கை சேர்ந்த பல அழகு கலை கலைஞர்களை கொழும்புக்கு அழைத்து அவர்களிடமிருந்து குறிப்பிட்டதொரு தொகையை அறவிட்டு விருது வழங்கப்பட்டமையே இவ்வாறு வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. இந்த விருதுகளுக்காக ரூபாய் இருபதாயிரத்திலிருந்து நாற்பதாயிரம் வரை அறவிடப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. யாழ்ப்பாணம் உள்ளிட்ட வடக்கின் பெரும்பாலான பகுதிகளையும் சேர்ந்த தன்னம்பிக்கையற்ற makeup கலைஞர்கள் பின்கதவால் ஆட்சிக்கு வருவது போல் இவ்வாறு பணம் கொடுத்து விருது வாங்கியமை நகைச்சுவை நடிகர் வடிவேலு சாம்பியன் கப் திரைக்கட்டத்தை ஞாபகப்படுத்தியதாக கூறப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் முதுகெலும்புள்ள ஒரு makeup கலைஞர் குறித்த மாபியாக்களுடன் தொலைபேசியில் பேசி முகத்திரையை கிழித்த குரல் பதிவும் வெளியாகியுள்ளது.
சொல்லுங்கடா.
ஓ, இதில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னா ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் பே பண்ண வேண்டி வரும் மிஸ்.
ம்ஹ்ம்.
இந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் தவிர வேறு எந்த வீடியோஸ்க்கோ இல்லைன்னா ஃபோட்டோஸ்க்கோ நீங்கள் எந்த பேமெண்ட்டும் பண்ண தேவையில்லை.
ஆ.
வேறு எதுவும் இந்த இவெண்ட் பற்றி தெரிஞ்சுக்கணுமா மிஸ்?
ஆ இதுல இவென்ட் இதுல நாங்க காச குடுத்து செய்து எங்களுக்கு என்ன பிரயோசனம்?
உங்களுக்கு உங்களோட இந்த ப்ரொஃபஷனோட சம்மந்தப்பட்டவங்களோட ஒரு நெட்ஒர்க்கை க்ரியேட் பண்ணிக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது.
ஆ. எப்படி?
இந்த இந்த bridal ஷோவில் பார்ட்டிசிபேட் பண்ணுற எல்லாருமே இந்த ப்ரொஃபஷனல் சார்ந்தவங்க.
ம். ஆ.
உங்களுக்கு இதில் அவார்ட் கிடைக்கும்.
<laughs> அவார்டு வச்சு நான் என்ன செய்யடா? <laughs>
உங்களோட பேஜில் இதை ப்ரொமோட் பண்ண முடியும் தானே மிஸ்? இது வந்து நீங்கள் எங்களோட பேஜ்
எப்படி? நான் காச குடுத்து அவார்ட வாங்கினேன்டா?
காசு கொடுத்து அவார்ட் வாங்கினீங்கன்னு இல்லை.
<laughs> நீங்க சும்மா இத கூப்பிட்டு செய்துட்டு ஓகே அவார்ட தந்தா பரவால்ல.
இந்த
டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நான் உங்களுக்கு பே பண்ணிட்டு, நான் மாடல்ஸுக்கெல்லாம் செலவழிச்சுட்டு அங்க நிண்டு, அவார்ட தந்து அத கொண்டு வந்து நான் பேஜ்ல போடுறத விட, நான் அந்த டுவெண்ட்டி ஃபைவ இங்க ஒரு போட்டோகிராஃபருக்கும் மாடலுக்கும் குடுத்து ஷூட் பண்ணிட்டு நான் அத பேஜ்ல போட்டு ப்ரமோட் பண்றது பரவால்ல தானே?
ஓ ஓ ஆனால் நீங்கள் முன்னே bridal ஷோஸ் பார்த்துருக்கீங்களா மிஸ்?
நான் எவ்வளோ பார்த்துருக்கேன்டா. நான் இப்ப பத்தொன்பது வருஷமா செய்றேன்.
யா.
ம்ஹ்ம்.
ஓ, நான் உங்களோட சாரோட பேசுகிறீங்களா மிஸ்? எனக்கு இதுக்கு மேலே என்ன சொல்கிறது?
<laughs> சாரோட பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லையம்மா. ஆ எனக்கு அவ்வளவு இன்ட்ரெஸ்ட் இல்ல. Thank you so much. Ah.
Thank you.
Okay.
Okay.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.